திருப்பரங்குன்றம் முருகனுக்கு வீர வீர வீரவேல் வீர வீர வீரவேல் வீர வீர வீரவேல்.
வெற்றி வெற்றி வெற்றி
வெற்றிவேல் முருகனுக்கு முருகனுக்கு முருகனுக்கு.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
நீ என்ன நினைக்கிறியா? எல்லாரும்
கொஞ்சம் தள்ளிக்காமா, தள்ளிக்காமா, தள்ளிக்காங்க.
அரோகரா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. பாரத் மாதா கி.
ஷூவே வாங்கி போட்டுருக்கு.
ஐயோ.
அரகர அரகர அரோரா அரகர அரோரா அரோரா.
முருகனுக்கு, வேலனுக்கு, அழகனுக்கு, அப்பனுக்கு, முருகனுக்கு அரோகரா அரோகரா. வேல் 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 முருகா முருகா அரோகரா அரோகரா கந்தனுக்கு வேல் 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 அரோகரா அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வெற்றி.
காவடி காவடி கந்தவேலன் காவடி. வண்ண வண்ண காவடி வடிவேலன் காவடி. வண்ண வண்ண காவடி வடிவேலன் காவடி. செந்தில்வடி வேலனுக்கு சேவல் கொடி காவடி. ஐயா குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத காவடி. காவடி காவடி கந்தவேலன் காவடி. ஆடி வரும் காவடி அழகு மயில் காவடி. ஆடி வரும் காவடி அழகு மயில் காவடி. திருச்செந்தூர் வேலனுக்கு சேவல் கொடி காவடி. வள்ளிமலை நாதனுக்கு விதவிதமா காவடி. ஐயா காவடி யா காவடி கந்தவேலன் காவடி. அந்த பழனி மலை நாதனுக்கு பால் குடத்தால் காவடி. ஏ பழனி மலை நாதனுக்கு பால் குடத்தால் காவடி. ஐயா பஞ்சாமிர்த காவடி பழனி மலை காவடி.
பஞ்சாமிர்த காவடி பழனிமலை காவடி.
ஏ காவடி யா காவடி கந்தவேலன் காவடி.
காவடியா காவடி கந்தவேலன் காவடி.
மருதமலை முருகனுக்கு மச்சத்தால காவடி.
மருதமலை முருகனுக்கு மச்சத்தால காவடி.
மருதமலை முருகனுக்கு மச்சத்தால காவடி.
மருதமலை முருகனுக்கு மச்சத்தால காவடி.
ஆடி வரும் காவடி, அசைஞ்சு வரும் காவடி.
ஆடி வரும் காவடி, அசைஞ்சு வரும் காவடி.
ஆறுமுக வேலனுக்கு அறுவடை காவடி. சின்ன சின்ன காவடி செந்தில்நாதன் காவடி.
சின்ன சின்ன காவடி செந்தில்நாதன் காவடி.
வண்ண வண்ண காவடி வடிவேலன் காவடி.
வடிவேலன் காவடி.
வண்ண வண்ண காவடி வடிவேலன் காவடி.
வண்ண வண்ண காவடி வடிவேலன் காவடி.
அந்த சாமிமலை நாதனுக்கு சரஞ்சரமா காவடி.
பழனிமலை நாதனுக்கு சரஞ்சரமா காவடி.
சாமிமலை நாதனுக்கு சரஞ்சரமா காவடி.
சாமிமலை நாதனுக்கு சரஞ்சரமா காவடி.
சின்ன சின்ன காவடி செந்தில்நாதன் காவடி.
சின்ன சின்ன காவடி செந்தில்நாதன் காவடி.
ஆடி வரும் காவடி ஆறுமுகம் காவடி.
ஆடி வரும் காவடி ஆறுமுகம் காவடி.
அந்த எட்டு குடி வேலனுக்கு விதவிதமா காவடி.
எட்டு குடி நாதனுக்கு விதவிதமா காவடி.
அந்த எட்டு குடி வேலனுக்கு விதவிதமா காவடி.
எட்டு குடி நாதனுக்கு விதவிதமா காவடி.
அங்க ஏறி வரும் காவடி ஏழுமலையான் காவடி.
ஏறி வரும் காவடி ஏழுமலையான் காவடி.
மயிலாடுது பாருங்க, குயில் போகுது வேலுங்க. இங்க மயிலாடுது பாருங்க, குயில் போகுது கேளுங்க.
மயிலாடும் பாருங்க, குயில் கூவுது பாருங்க.
இங்க இலகுன மன உருகுதா, உருகுன மன இலகுதா.
இலகுன மன உருகுதா, உருகுன மன இலகுதா.
இங்க இலகுன மன உருகுதா, உருகுன மன இலகுதா.
இலகுன மன உருகுதா, உருகுன மன இலகுதா.
நான் காவடிய தூக்கவா கனகமணி ஆட்டவா. காவடிய தூக்கவா கனகமணி ஆட்டவா.
காவடிய தூக்கவா கனகமணி ஆட்டவா.
குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத காவடி.
குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத காவடி.
ஐயா, குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத காவடி.
குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத காவடி.
அந்த கடற்கரை என் ஓரத்தில ஆடி வரும் காவடி.
கடற்கரையா ஓரத்தில ஆடி வரும் காவடி.
அந்த கந்த வேலன் காவடி, கதிர்வேலன் காவடி.
கந்தவேலன் காவடி, கதிர்வேலன் காவடி.
கந்த வேலன் காவடி, கதிர்வேலன் காவடி.
கந்தவேலன் காவடி, கதிர்வேலன் காவடி.
செந்தில்வாடி வேலனுக்கு சேவல் கொடி காவடி.
செந்தில்.